நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட வயநாட்டில் நடிகர் மோகன்லால் ராணுவ உடையில் சென்று பார்வையிட்டார். வயநாடு அருகே முண்டகையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் நடைபெறும் மீட்பு பணிகளை நடிகர் மோகன்லால் பார்வையிட்டார். ராணுவத்தில் கௌரவ பதவியில் உள்ள நடிகர் மோகன்லால் சீருடையில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டார். நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகள், மீட்பு பணிகள் குறித்து நடிகர் மோகன்லாலிடம் ராணுவ அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். முன்னதாக அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் மோகன்லால் 25 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.